வாக்காளர் பட்டியலிலிருந்து ஆயிரக்கணக்கான பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கும் விவகாரம் மாநிலத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவுக்கு திமுக அமைப்பு செயலாளர் R.S. பாரதி அனுப்பியுள்ள கடிதத்தில் கூறியுள்ளார். ஒரே முகவரியில் பல ஆண்டுகளாக வசித்தும் கடந்த தேர்தல்களில் வாக்களித்தும் வாக்காளர் பட்டியலிலிருந்து பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அதிகாரிகள் மோசடித்தனத்துடன் செயல்படுகிறார்களோ என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக கூறியுள்ளார். சென்னை குரோம்பேட்டை ராதாநகர் சுரங்கப்பாதை பணிகளை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். குரோம்பேட்டை ராதாநகர் சுரங்கப்பாதை பணிகள் கடந்த 2010ஆம் ஆண்டு முதல் நடைபெற்று வருகிறது. ராதாநகர், நெமிலிச்சேரி, ஜமீன், ராயப்பேட்டை பகுதி மக்கள் GST சாலையை அணுக ராதாநகர் சுரங்கப்பாதை அமைக்கும் பணிகள் கடந்த 2010 திமுக ஆட்சியில் தொடங்கியது. தொடர்ந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு வழக்குகள் காரணமாக பணிகள் நின்றது. இது தொடர்பான வழக்கு தொடரப்பட்ட நிலையில் 18 மாதங்களில் பணிகளை முடிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இருப்பினும் கொரோனா உள்ளிட்ட காரணங்களால் பணிகள் தாமதமானது. தற்போது மின்சார கேபிள் மற்றும் ரயில்வே கேபிள் மாற்றம் பணிகளால் தாமதம் என கூறப்படுகிறது. இந்நிலையில் 14 ஆண்டுகளாக நடைபெறும் சுரங்கப்பாதை பணிகளை விரைவாக முடிக்க மக்கள் கோரிக்கை விடுத்த நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு செய்தார். சுரங்கப்பாதை பணிகளை விரைவாக முடித்து டிசம்பர் மாதத்திற்குள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி நிறுவனங்கள் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், தாமோ அன்பரசன் ஆகியோரின் மாவட்ட ஆட்சியர் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.